ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து option trading பற்றி கேள்விப்பட்டு ஸோ நம்மளும் வந்து option trading பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்திருக்கீங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா optionbuying. So அதில் வந்து பண்ணும் பொழுது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் மேக் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லாஸஸ்லாம் பண்ணிவிட்டு ஒரு கட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய லாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் போயிடுச்சு, நம்ம கை மீறி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய லாஸை வந்து எப்படி ரெக்கவர் பண்ணுறது, ஸோ அதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் இந்த விஷயத்த பண்ணுங்கள். நம்ம ப்ராஃபிட் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் செட்டில் தான் மார்க்கெட்டுக்கு வந்திருப்பீங்க. பட் உங்களுக்கு என்ன ஆயிருக்கும்னா நீங்கள் வேற ஒரு டைரக்ஷனில் நீங்கள் மூவ் ஆகிட்டு இருப்பீங்க. தொடர்ந்து என்ன பண்ணுவீங்கன்னா இப்படியே போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய லாஸை ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸில் உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு டூ வீலர்லேயே போகிறீங்க, இது வந்து ராங் ரூட் அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரிய வர்ற ஒரு பட்சத்தில் இம்மிடியேட்டாக என்ன பண்ணுவீங்க, உங்களே அறியாமல் நீங்கள் வந்து பிரேக் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் எப்போ வந்து trading வந்து trading வந்து நீங்கள் போக வேண்டிய இடம் இதுன்னு தெரியுது, ஆப்போசிட் டைரக்ஷனில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா இப்படி உங்கள் வண்டியில் வந்து பிரேக் பிடிப்பீங்களோ, ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து trading ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அந்த ட்ரேடை செய்யாத trading வந்து ஸ்டாப் பண்ணணும். நம்ம திரும்பி வந்த வழியிலே திரும்பி போகலாமா, இல்லை ஆப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் வேறு ஏதாவது ரூட் வந்து நமக்கு கிடைக்குமா, இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நம்ம யோசி. லாஸில் போயிட்டுருக்கீங்க, இது உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கும் பொழுது நம்ம கை மீறி நம்மளுடைய லாஸ் போயிடுச்சுன்னா அந்த லாஸை வந்து எப்படியாவது ரெக்கவர் பண்ணணும் அல்லது குறைக்கணும் நிறுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுடைய trading ஸ்டாப் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து லாஸ் ரெக்கவர் பண்ணுற ப்ராசஸில் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.